இங்க ஒரு பணக்கார பொண்ணு ரோட்ல உட்காந்துட்டு இருக்க பிச்சைக்கார பொண்ணு கிட்ட இருந்த காசு எடுத்து கிழிச்சு போட்டுட்டு இவகிட்ட இருந்து ஒரு கட்டு பணத்தை கொடுக்குறான். அதை video எடுத்து சோஷியல் மீடியால போடுறான். வீடியோ எடுத்து முடிச்சதும் அந்த பணக்கார பொண்ணு பிச்சைக்கார பொண்ணு கிட்ட இருந்த காசை திருப்பி வாங்கிடுறா. அந்த பிச்சைக்கார பொண்ணு ரொம்ப ஃபீல் பண்றா. இந்த பணக்கார பொண்ணு அவகிட்ட இருந்த பணத்தை குப்பை தொட்டியில போட்டுட்டு பிச்சைக்கார பொண்ணு கிட்ட உனக்கு இந்த பணம் வேணும்னா எடுத்துக்கணும்னு சொல்றா. இந்த பிச்சைக்கார பொண்ணு ஓடி போய் அந்த பணத்தை எடுத்துக்கிறா. அங்க அந்த பணக்கார பொண்ணோட அப்பா வராரு. இவ அவங்க அப்பா கிட்ட நான் ஷாப்பிங் போகணும் காசு தாங்கன்னு கேக்குறா. இவங்க அப்பா உடனே அவரோட ஏடிஎம் கார்டை குப்பை தொட்டியில போட்டுட்டு உனக்கு வேணும்னா எடுத்துக்கோன்னு சொல்றாரு. இந்த பொண்ணோட அப்பா அவ பண்ண தப்பா அவளுக்கு புரிய வைக்கிறதுக்காக அவளை கூட்டிட்டு போய் ஆதரவற்றவர்கள் இருக்கிற இடத்துல அவங்களுக்கு சேவை செய்ய சொல்லி விடுறாரு. அந்த பொண்ணோட அப்பா அவகிட்ட அங்க இருக்கிற மேனேஜர் சொல்றதை நீ கேட்டு நடக்கணும், இல்லைன்னா நான் உனக்கு உன்னோட ஏடிஎம் கார்டை திருப்பி தரவே மாட்டேன்னு சொல்றாரு. அந்த மேனேஜர் அவளை அங்க இருக்கிற எல்லாருக்கும் சாப்பாடு செய்ய சொல்றாரு. இந்த பொண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டு சமைக்க ட்ரை பண்றா. ஆனா அவளுக்கு சுத்தமா சமைக்கவே தெரியல. அப்ப அந்த இடத்துக்கு காலையில அவ பார்த்த பிச்சைக்கார பொண்ணு வரா. இந்த பிச்சைக்கார பொண்ணு அங்கதான் தங்கியிருக்கா. இவ அந்த பணக்கார பொண்ணுக்கு சமைக்க சொல்லி தரா. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அங்க இருக்க எல்லாருக்கும் சாப்பாடு செய்யறாங்க. அப்ப அந்த பிச்சைக்கார பொண்ணு அவளோட கதையை சொல்றா. இந்த பொண்ணு அவகிட்ட நானும் உன்ன மாதிரி பெரிய பணக்காரியா தான் இருந்தேன், ஆனா திடீர்னு என்னோட அப்பா இறந்ததுனால நான் இந்த நிலைமைக்கு வந்துட்டேன்னு சொல்றா. இதை கேட்டு அந்த பணக்கார பொண்ணு ரொம்ப ஃபீல் பண்றா. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அங்க இருக்க எல்லாருக்கும் சாப்பாடு தராங்க. அப்ப அந்த பிச்சைக்கார பொண்ணுக்கு உடம்பு முடியாம போயிடுது. அவளுக்கு மருந்து வாங்குறதுக்கு இந்த பணக்கார பொண்ணு கிட்ட சுத்தமா காசு இல்ல. இவ அவங்க அப்பா கிட்ட காசு கேக்குறா. அந்த பொண்ணோட அப்பா அவளுக்கு காசு தரமாட்டேன்னு சொல்றாரு. இந்த பொண்ணு உடனே அங்க இருக்க எல்லாரையும் பத்தி சோசியல் மீடியால சொல்லி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண சொல்லி கேக்குறா. அந்த ஆதரவற்றோர் இல்லத்தோட மேனேஜர் அவகிட்ட வந்து உனக்கு கிடைக்கிற காசு எல்லாத்தையும் என்கிட்ட தான் கொடுக்கணும்னு சொல்றான். இந்த பொண்ணு அவன் சொல்றதை கேட்காம அங்க இருக்க எல்லாருக்கும் தேவையான பொருட்கள்லாம் வாங்கி தரா. அதை பார்த்துட்டு அந்த மேனேஜர் அவளை திட்டுறாரு. இந்த பொண்ணு அந்த மேனேஜர் பேசுறத வீடியோ எடுத்து சோசியல் மீடியால போட்டு விட்டுறா. அதை பார்த்துட்டு அந்த பொண்ணோட அப்பா அங்க வந்து அந்த மேனேஜரை திட்டி வேலையை விட்டு அனுப்பிடுறாரு. இவர் அவரோட பொண்ணு கிட்ட மறுபடியும் ஏடிஎம் கார்டு கொடுக்குறாரு. இந்த பொண்ணு அவங்க அப்பா கிட்ட இந்த காசு என்னை விட இங்க இருக்கவங்களுக்கு தான் தேவைப்படும்னு சொல்றா. இந்த பொண்ணு அவங்க அப்பா கிட்ட அந்த பிச்சைக்கார பொண்ணையே அந்த ஆதரவற்ற இல்லத்துக்கு மேனேஜரா போட சொல்றா. அந்த பொண்ணோட அப்பாவும் சரின்னு சொல்லிடுறாரு. இந்த பொண்ணோட அப்பா அவளை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறாரு.